வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை குளிர்பனி மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் தென்மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, ரத்தினபுரி இந்த மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி இருபத்தி இரண்டு, நாளை பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இரு காற்று இணைவின் காரணமாக லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது ஒரு இரு இடங்களில். மற்ற மாகாணங்களை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா அருகே ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு நாளை முதல் சற்று மேற்கே முன்னேறி வரும் என்பதால் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு முன்னேறி வர இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, பதுளை, கண்டி, ரத்தினபுரி, கொழும்பு மேல் தெற்கு பகுதி, மேலும் கோட்டை, காலி, அம்பாந்தோட்டை இந்த மாகாணங்களில் மழை கிடைக்கும் விதமாக நிகழ்வு முன்னேறி வர இருக்கிறது பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழ்வு மேலும் முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வோடு ஒரு நிகழ்வு மேலும் ஒரு நிகழ்வு இணைப்புச் சுழற்சியாக ஒன்று இணைந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிகழ்வு குமரிக்கடலில் மாலத்தீவை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் இலங்கையில் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மேலும்.
பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் ஒன்று, இரண்டு தேதியிலும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழை, ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் மார்ச் மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக நிகழ்வு மாலத்தீவில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இலங்கையில் பனிப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு அதிகாலை நேரங்களில்